ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 14 பிரபஞ்ச நிர்வாகத்தின் ஒழுங்கு என்னும் தலைப்பில் பதம் 4. சதுர்யுகாந்தே காலேன கிரஸ்தான் ஸ்ருதி கணான் யதா தபசா ரிஷயோ அபஷ்யன் யதோ தர்ம சனாதன. டிரான்ஸ்லேஷன். ஒவ்வொரு சதுர்யுகங்களின் முடிவிலும் பெரும் முனிவர்கள் மனிதகுலத்தின் நித்தியமான வர்ணாசிரம கடமைகள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதைக் கண்டு மத கொள்கைகளை மீண்டும் ஸ்தாபிக்கின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கலியுகத்தின் இறுதியில் மத கொள்கைகள் அல்லது மனிதகுலத்தின் வர்ணாசிரம கடமைகள் ஏறக்குறைய முற்றிலும் இப்போது அழிந்து வருகிறது. உண்மையில் இந்த கலியுகத்தில் நாம் 5000 ஆண்டுகள் மட்டுமே கடந்து வந்துள்ளோம். இருந்தாலும் சனாதன தர்மத்தின் வீழ்ச்சி கவனத்தை பெரிதும் கவரக்கூடியதாக அபாயகரமாக இருக்கிறது. ஆகவே சனாதன தர்மத்தை உறுதியாக பின்பற்றி முழு மனித சமுதாயத்தின் நன்மைக்காக அதை மீண்டும் ஸ்தாபிக்க முயற்சி செய்வதே புண்ணிய புருஷர்களின் கடமையாகும். இந்த கொள்கைக்கு ஏற்பவே கிருஷ்ண பக்தி இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தில் 12வது ஸ்கந்தம் 3ஆம் அத்தியாயம் 51வது பதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல கலேர்தோஷ நிதேராஜன் அஸ்திஹி கோ மகான் குணக கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கக பரம் விரஜேத். அதாவது கலியுகம் முழுவதுமே தோஷங்கள் நிறைந்துள்ளது. இது எல்லையற்ற கடலளவு குறைகளைப் போல இந்த கலியுகத்தில் தோஷங்கள் உள்ளது. ஆனால் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் மிகவும் அதிகாரப்பூர்வமானதாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இந்த சங்கீர்த்தன அல்லது கீர்த்தன இயக்கத்தை 500 ஆண்டுகளுக்கு முன்னர் நிறுவினார். ஆகவே அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றி உயர்ந்த உத்தரவுகளுக்கு ஏற்ப இந்த இயக்கத்தை உலகம் முழுவதும் அறிமுகப்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்து கொண்டு வருகிறோம். இப்போது இந்த இயக்கத்தை ஆரம்பித்து வைத்தவர்கள் கட்டுப்பாட்டு விதிகளை ஒழுங்காக பின்பற்றி மனிதகுலத்தின் நன்மைக்காக இந்த இயக்கத்தை பரப்ப முழு மூச்சுடன் முயற்சி செய்ய வேண்டும்.
இதனால் மனிதகுலத்தின் சனாதன தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவதன் மூலமாக புதுமையான ஒரு வாழ்வு முறைக்கு அவர்கள் வழிகாட்டுவார்கள். கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதுதான் மனிதனின் சனாதன தர்மம் அல்லது நித்தியமான கடமையாகும். ஜீவேர ஸ்வரூபஹோய் கிருஷ்ணேர நித்திய தாசா. இதுவே சனாதன தர்மத்தின் கருத்தாகும். அதாவது ஜீவனின் ஸ்வரூப நிலை தான் கிருஷ்ணருடைய நித்திய தாசன் என்று புரிந்து கொள்வதாகும். சனாதன என்றால் நித்தியமான என்றும், கிருஷ்ணதாச என்றால் கிருஷ்ணரின் தொண்டன் என்றும் பொருள்படும். பகவான் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வது மனிதனின் நித்திய கடமையாகும். இதுவே கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் சாராம்சம் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 14 பிரபஞ்ச நிர்வாகத்தின் ஒழுங்கு என்னும் தலைப்பில் பதம் 4 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.